ஒரு நாகரிகம் தொடங்கும் இடம் நதிக்கரையோரம். வைகை நதிக்கரையோரம் தொடங்கிய நாகரிகம் மிகவும் பழமையான தொன்மையான தமிழர் நாகரிகம். இந்த நாகரிகம் வைகை நதிக்கரையோரம் மட்டும் நிற்கலை. இந்த நதி எங்கே போய் கடலில் கலக்குதோ, முதல் சங்கமம் சங்கமிக்குதோ அந்த இடத்துலேருந்தே நமது நாகரிகத்தை அத்தனை தேசங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தோங்கிறதுக்கான பல சான்றுகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. குறிப்பாக இந்த புத்தகத்தில் அதுக்கான தரவுகள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த பானை ஓட்டில் கிடைச்ச அந்த ரொமேனிய கப்பலாக இருக்கட்டும், பானை ஓட்டில் கிறுக்கக்கூடிய அந்த கிறுக்கலுக்கு பின்னாடி இவர் சொல்லக்கூடிய காரணமாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம நம்மளுடைய சங்க காலத்துக்கே கையில் தொல்காப்பியரோடும் நம்மளோட மூதாதையரான அந்த பெண்களோடு நம்ம போய் அங்கே நின்று காலம் கடந்து அந்த கடலையும் அந்த கப்பலையும் அந்த கண்ணீரும் கம்பளையுமா அந்த கணவன் எப்போ, அண்ணன் எப்போ, தகப்பன் எப்போ அந்த கதறலோட திரும்ப வருவாங்கிற அந்த ஏக்கத்தோட நம்மளையும் சேர்ந்து தான் பார்க்க வைக்குது. இங்கே மணலோடு புதைந்து கிடந்த பல விஷயங்களை அதை அழகாக தட்டி எழுப்பி நம்மளோட நினைவுகளோட தூக்கி நிறுத்துறாருன்னு சொல்லலாம். இந்த புத்தகத்தில் சொல்லக்கூடிய தரவுகள் தமிழ் பிராமி எழுத்துக்கள், முதல் தமிழ் பிராமி எழுத்துக்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற அந்த விஷயமா இருக்கட்டும், அதை கிடைத்த அந்த விதமாக இருக்கட்டும், அவர் சொல்லக்கூடிய அந்த மொழிநடை அழகு நம்மளை கால இடைவெளிகளை தாண்டி அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது. இங்கே நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களோட பயணத்தை கடல் மார்க்கமாக அவங்க செஞ்சு பல நாட்கள் செஞ்சு அந்த பொன்னும் பொருளும் ஈட்டிட்டு வந்த அந்த விஷயங்களை வைத்து நம்மளோட அகநானூற்று பாடலும் பரிபாடலும் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய பெண்களுடைய ஏக்கத்தையும் தவிப்பையும் அங்கே சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. நம்ம பெண்கள் வெறும் ஏக்கம் தவிப்போட மட்டும்தான் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அவங்க அதுவும் குறிப்பாக நம்ம வைகை நதிக்கரையோரம் வாழ்ந்த அந்த மதுரைன்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்ந்த பெண்களுடைய அறிவு ரொம்ப விசாலமானது அப்படிங்கிறத அத்தனை பாடல்களும் சொல்லியிருக்குங்கிறத அதுவே சான்றா வச்சு அவர் சொல்றாரு. நிறைய விஷயங்கள், கோதைன்னு பொறிக்கப்பட்ட ஒரு தங்கக்கட்டி கிடைச்ச விஷயத்த ஏன் ஒரு பெண்ணுடைய பெயர் அது ஒரு தங்கக்கட்டியில பொறிக்கப்பட்டிருக்கு, அதையும் தாண்டி அந்த காலத்துல ஒரு தங்கத்தை வைத்து அதை சேமித்து வைத்து அது தனக்காக இருக்கணும்னு வச்சிருக்காங்க இல்லையா, அதுவும் எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி அந்த ரொமேனியர்கள் நம்ம மதுரை பாண்டிய மன்னருடைய முத்துக்கள் மேல அவ்வளவு ஆசைப்பட்டு அவங்களுடைய தங்கத்தை கொண்டு வந்து இங்கே கொட்டினதை அந்த விஷயத்தையும் அழகா சொல்லியிருக்காரு. இது 9ஆம் பதிப்பு வந்த புத்தகம் தான். இதுக்கப்புறம் நிறைய தரவுகள் கிடைச்சிருக்கு, நிறைய ஏற்பாடுகள் நடந்திருக்கு. ஆனாலும் இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்காதவங்களுக்கு இந்த புத்தகம் ஒரு முதல் தொடக்கமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.